اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் அவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இஸ்லாமிய ஆண்களுக்கென்று சில ஒழுக்கங்கள், இஸ்லாமிய பெண்களுக்கென்று சில ஒழுக்கங்கள். அந்த ஒழுக்கங்களை பேணி வாழ்வது இஸ்லாமிய ஆண்களுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் அமானிதம், கட்டாய கடமை என்பதாக அந்த வசனத்திலே அல்லாஹ் வலியுறுத்துகின்றார். பெண்கள் குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, நபியே குல்லில் முஃமினாத்தி, இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அபுசாரிகின்ன, தங்கள் பார்வைகளை அவர்கள் தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, தங்கள் கற்புகளை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாமிய பெண்கள் குறித்து இந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார். 24வது அத்தியாயம் சூரத்து நூர்ல 31வது வசனம். இந்த வசனத்தின் அடிப்படையிலே உலகளாவிய அளவிற்கு வாழக்கூடிய இனிமேல் வரக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் இந்த ஒழுக்கத்தை பேணி வாழ வேண்டும். அவர்கள் மீது இந்த ஒழுக்கம் அமானிதமாக ஒப்படைக்கப்படுகிறது. இந்த ஆயத்தின் அடிப்படையில், இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களும், சகோதர சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் தான், ஒழுக்கமாக நடப்பார்களேயானால் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கணவனை தவிர மற்ற அந்நிய ஆண்களிடத்திலே தங்கள் கற்புகளை பறிகொடுக்க மாட்டார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பார்வையை தாழ்த்தினாலேயே போதும், அவர்களின் கற்புகள் பாதுகாக்கப்படும். பார்வைகள் அலைமோதினால், அந்நிய ஆண்களின் பக்கம் பார்வைகளை செலுத்தினால் அடுத்த வினாடியே சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது, அந்த பெண்களின் கற்புகள் பறிக்கப்படும், அந்த பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுவார்கள், பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகுவார்கள் என்பதையெல்லாம் இன்றைக்கு நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சி செய்திகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் அதை நாம் பார்த்து வருகின்றோம். அதற்கு என்ன காரணம்? அலைபாயக்கூடிய பார்வையை அங்கும் இங்குமாக செலுத்தியதுதான் அதற்கு முக்கியமான காரணம் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அந்நிய ஆண்கள் எவ்வாறு அந்நிய பெண்களை பார்ப்பது கூடாதோ அதுபோன்றுதான் அந்நிய பெண்கள் அந்நிய ஆண்களையும் பார்ப்பது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் அபூதாவூத் என்ற நூலில் 4114வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நானும் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த இருவரும் ரசூலுல்லாஹுக்கும் மனைவிமார்கள் தான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபியிடத்தில் அமர்ந்து தீன் சம்பந்தமாக, மார்க்கம் சம்பந்தமாக சில பேச்சுக்களை பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நேரத்துல கண் தெரியாத ஒரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, அவருக்கு ரெண்டு கண்மே தெரியாது, பார்வை இழந்தவர். அவர் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிற்குள்ளால் வருகிறார். இந்த ரெண்டு மனைவிமார்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த இருவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். கண் தெரியாத சஹாபி உள்ளே வருகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த செய்தி எப்ப நடக்குது, இந்த நிகழ்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, ஹிஜாபுடைய சட்டம் இறங்கிய பின்னால் அந்நிய ஆண்களை பார்ப்பது கூடாது, திரைக்கு பின்னால் இருந்துதான் அவரிடத்தில் ஒரு பொருளை கொடுக்க வேண்டும், ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்ற சட்டம் இறங்கிய பின்னால். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்தஜிபா மின்ஹு, இவரை விட்டும் நீங்கள் திரைக்கு பின்னால் சென்று விடுங்கள். அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு கண் தெரியாத சஹாபி, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? உம்மு சலமாவே, மைமூனாவே, இந்த இருவரை விட்டும் நீங்கள் ஒரு ஒதுக்குப்புறமாக திரைக்கு பின்னால் நீங்கள் சென்று விடுங்கள், நீங்கள் அவர்களை பார்ப்பது கூடாது என்று சொன்னார்கள். அப்போ ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ், நாங்க கேட்டோம், அலைச அஅமா லா யுப்சிருனா, அவருக்கு தான் கண் தெரியாத, எங்களை அவர் தான் பார்க்க மாட்டாரு, நாங்க உங்களுக்கிட்டே உட்கார்ந்தா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அவருக்கு கண் தெரியாது, எங்களை பார்க்கவும் மாட்டார், யார் இருக்கிறார், யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற பொழுது, வலா யஅரிஃபுனா, நாங்கள் யார் என்பதையும் அவர் அறிய மாட்டார் என்று உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொல்கிறார். ரசூலுல்லாவுக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அஃப அம்யாவானி அன்துமா, நீங்கள் இருவரும் குருடிகளா என்று கேட்டார். நீங்க என்ன குருடிகளா ரெண்டு பேரும்? அவர் தான் உங்களை பார்க்க முடியாது, நீங்க அவரை பார்ப்பீங்கல்ல, அதுவும் மார்க்கத்தில் கூடாது தானே. குல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் குருடிகளா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அலஸ்துமா துபுசிரானிஹி, நீங்கள் இருவரும் அவரை பார்க்கீங்களே, அது கூடாத. அவர் எப்படி உங்களை பார்ப்பது அவருக்கு ஹராமோ, அது போன்று நீங்கள் இருவரும் அவரை பார்ப்பதும் ஹராம் தானே, உங்களுக்கு என்ன கண் இல்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டதாக அபூதாவூதுல இந்த செய்தி சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப அந்நிய பெண்களுடைய பார்வையும் அந்நிய ஆண்களுடைய பார்வையும் மோதிக்கொண்டால் அங்கே ஷைத்தான் வலையை வீசி விடுவார். ஷைத்தானுடைய வலையில இந்த பார்வைகள் மோதிக்கொண்டவர்கள் நிச்சயமாக சிக்குவார்கள், சின்னா பின்னமாக ஆகிவிடுவார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற முகம் தெரியாத பேஸ்புக்கில் இருவருமாக கருத்துக்களை பரிமாறி பரிமாறி கடைசியில இருவரும் மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து, மொழியை கடந்து, நாட்டை கடந்து அவர்கள் திருமண வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இதனால்தான் அந்நிய ஆடவர்களை பெண்கள் பார்ப்பது கூடாது.
அந்நிய பெண்களை அந்நிய ஆடவர்கள் பார்ப்பது கூடாது. இது அவர்களுக்கு அமானிதம். இந்த அமானிதம் தகர்த்தெறியப்பட்டால், தகர்க்கப்பட்டு விட்டால் அங்கே பறிபோவது நிச்சயமாக அவர்களின் கற்புகளாகத்தான் இருக்கும் என்பதை இந்த 24வது அத்தியாயத்தில் 31வது வசனம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சரி, அந்நிய ஆண்களை பார்ப்பது கூடாது, அந்நிய பெண்களை பார்ப்பது கூடாது. ஆனா அதே நேரத்துல பார்ப்பவரின் பார்வை அது தவறான பார்வையாக இல்லை என்றால், யாருடைய பார்வை நல்ல பார்வை, யாருடைய பார்வை தவறான பார்வை, அது நமக்கு தெரியாது. நாம நல்லா தான் பார்த்துட்டு இருப்போம். ஏத்தாப்புல உள்ளவங்க அவங்க தவறான எண்ணங்களை உள்ளத்தில் வைத்திருக்கலாம். அல்லது அவர்கள் நல்ல எண்ணத்திலே அந்நிய ஆண்களை பார்ப்பார்கள். ஆண்களுடைய உள்ளத்துல வேற வகையான எண்ணங்கள் வந்து விடலாம். எண்ணம் என்பது உள்ளம் சார்ந்த செயல். யாருடைய உள்ளத்துல நல்ல எண்ணம் இருக்குது, யாருடைய உள்ளத்துல கெட்ட எண்ணம் இருக்குது, யாராவது சொல்ல முடியுமானா படைத்த ரப்பை தவிர வேறு யாருக்கும் அந்த ரகசியம் தெரியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை என்ன செய்யறாங்க அப்படின்னா, அபிசீனியாவை சார்ந்த சில இளைஞர்கள் மஸ்ஜிது நபவியில ஈட்டி எறிவது, வில்வித்தை செய்வது, இது போன்ற வீர விளையாட்டுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு பெருநாள் அன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. புகாரில 988வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா கேட்கிறாங்க, ஆயிஷா, அந்த இளைஞர்கள் விளையாடுவதை நீ பார்ப்பதற்கு ஆசைப்படுகிறாயா? ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அந்நிய ஆண்கள் தான். உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? கதவு ஓரத்துல கையப்படி தூக்கி வச்சுக்கிட்டாங்க. தூக்கி வச்ச உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய புஜத்தில் தன்னுடைய முகத்தை புதைத்து வைத்து அந்த இளைஞர்கள் விளையாடுவதை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கன்னி பெண், ஒரு இளம் பெண் எவ்வளவு நேரம் நின்று பார்ப்பதற்கு ஆசைப்படுவாள் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயிஷா போதும்னு சொல்ற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அந்த இடத்தை விட்டும் நகராமல், அந்த அந்நிய ஆண்களின் பார்வை ஆயிஷாவின் மீது பட்டு விடாமல், ஆயிஷா அந்த வீர விளையாட்டுகள் விளையாடுகின்ற இளைஞர்கள் எப்படி விளையாடுறாங்க அதை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர அவர்களின் உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. அதனால்தான் ரசூலுல்லாஹ் அனுமதித்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அந்த மாதிரியான வீர விளையாட்டுக்களை விளையாடுவதை பார்ப்பதை அனுமதித்திருக்கிறார். மார்க்கம் அனுமதித்த காரியங்கள், அது விளையாட்டுகளாக இருக்கட்டும், பயான் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், தங்கள் மனைவிமார்களை நாம் அழைத்து செல்ல வேண்டும். ஒரு இடத்துல வீர விளையாட்டுகள் விளையாடப்படுகிறதா? அந்த விளையாடக்கூடிய வீரர்கள் மார்க்கம் வலியுறுத்துகின்ற ஆடைகளை அணிந்திருக்கிறார்களா? இன்னைக்கு ஆணழகன் போட்டியெல்லாம் நடக்குது, ஒரு பீஸ்ல தான் வச்சிருப்பாங்க, ஒரு சின்ன ஆடை மட்டும்தான் அணிந்திருப்பார்கள். அதுவெல்லாம் ஒரு அருவருப்பான ஒரு காரியம். அதை பெண்கள் பார்ப்பதற்கு ஆசைப்பட்டால், மனைவிமார்கள் பார்ப்பதற்கு ஆசைப்பட்டால் அழைத்து செல்லலாமா என்றால் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. திரையரங்களுக்கு என்னை அழைத்து செல்லுங்கள், நாங்கள் படம் பார்க்க வேண்டும், மனைவி சொல்லிட்டாங்களே கூப்பிட்டு போமே, இது அமானிதமே இல்லையே. மார்க்கம் அனுமதித்த ஆடைகளை அணிந்து கொண்டு மார்க்கம் அனுமதித்த விளையாட்டுக்களை, வீர விளையாட்டுக்களை பார்ப்பதற்கு ஆசைப்பட்டால் அப்போது வேண்டுமானால் மனைவியை அழைத்து செல்லலாமே தவிர, சில திருமணங்கள்ல பார்த்தா அப்படின்னா திருமணம் என்பது சுன்னத்தான ஒரு காரியம்தான். ஆனால் அங்கே நடைபெறக்கூடிய கூத்துக்களை நாம் பார்க்கின்ற பொழுது மார்க்கத்திற்கு புறம்பான எல்லா செயல்களும், பாடல், ஆடல், எல்லாரும் மேடையில போய் தங்கு தங்கு தங்குன்னு என்ன செய்யறதுன்னா ஆடுவது, அந்நிய ஆண்களும் அந்நிய பெண்களும் கைகோர்த்து கொண்டு ஆடுவது, கட்டிப்பிடிப்பது போன்ற மோசமான காரியங்களை பார்ப்பதற்கு ஒரு கணவன் மனைவிக்கும் அனுமதி கொடுப்பது கூடாது, ஒரு மனைவி கணவனுக்கும் அனுமதி கொடுக்க கூடாது. இது அமானிதம் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. ஆக மார்க்கம் அனுமதித்த வீர விளையாட்டுக்கள், ஒரு இடத்துல ஒரு ஆலிம் பயான் செய்கிறார், மனைவிமார்களை அழைத்து செல்ல வேண்டும், அந்த பயானை கேட்க செய்ய வேண்டும். இதன் மூலமாக நமக்கு மார்க்க விளக்கங்கள் அதிகமாக கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மார்க்கத்திற்கு புறம்பான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை கண்டால் ஆண்களும் செல்வது கூடாது, தங்கள் மனைவிமார்களை அழைத்து செல்வதும் கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய பார்வைகளை பாதுகாத்து, நம்முடைய கற்புகளையும் பாதுகாத்து, தூய்மையானவர்களாக நம்மையும் நம் மனைவி மக்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
اللهم صل على محمد وآل محمد.